உம்பர்க்கு அரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்ற என் தனக்கு வம்பு என பழுத்து என் குழி முழுது ஆண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினையேனுடைய மெய்ப்பொருளே. முடைவிடாதடியேன் மூத்தர மண்ணாய் முழுப்புழு குறும்பையில் கிடந்து கடைபட வண்ணம் காத்து என்னை ஆண்ட கடவுளே கருணை மகடலே. இடைவிடாதுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.